ஒன்றிய அரசு வந்து காலகாலமா செய்யறது தாங்க. அது வந்து அவங்களுடைய முள், அதாவது தவறான குற்றச்சாட்டு. உண்மை நிலைமை அதுவல்ல. நான் இப்படி பாதிக்கப்பட்டுட்டேன், வேற எந்த பெண்ணும் பாதிக்கப்படக்கூடாது, அவனை மாட்டி விடணும் அப்படின்னு புகார் தர முன் வர்றாங்க. புகாருடைய எண்ணிக்கை வர வர நம்மளுடைய துறையினுடைய பணியில் வெற்றி என்பதுதான் சமூக நலத்துறை நினைக்கிறது. சஸ்டைனபிள் எனர்ஜி, அதாவது கிளீன் எனர்ஜியை பத்திய ஒரு அவேர்னஸ், விழிப்புணர்வுக்காக இன்னைக்கு பண்ணாங்க. அதுல கலந்து கொள்ள இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கோம்.
மேடம், மத்திய அரசு தமிழகத்துக்கு கொண்டு வரக்கூடிய திட்டங்களை எல்லாம் திமுக வன்மை வன்மத்துடன் எதிர்க்கிறது, கல்வித்துறையிலையும் அதே திட்டங்களை எதிர்க்குது அப்படின்னு நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க.
இல்ல இல்ல
உங்களுக்கு
மத்திய அரசு ஒன்றிய அரசு வந்து காலகாலமா செய்யறது தாங்க. காலகாலமா, இன்னைக்கு இல்ல, காங்கிரஸ் ஆட்சியில இருந்த போதும் எல்லா வந்து அதான் அரிசி ஒதுக்கீடு செய்யறது, கோதுமை ஒதுக்கீடு செய்யறது, இதெல்லாம் திட்டம்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. இது ஒண்ணு. மத்தபடி எதையுமே நம்ம எதிர்க்கிறது இல்ல. அதாவது ஒரு நம்ம அரசு வந்து எப்பவுமே அந்த கல்விக் கொள்கையை வந்து நம்ம அரசு எதிர்ப்பு தெரிவிக்கிறது, திராவிட மாடல் அரசு எதிர்ப்பு தெரிவிக்கிறது. அது தொடர்ச்சியா எங்களுக்கு அந்த சுதந்திரத்தை கொடுங்க, நம்ம நாட்டுல உள்ள நம்ம பகுதியில உள்ள சொ-, உண்மையிலே ஒண்ணு சொன்னோம்னா வஉசியும் அங்க வந்து நம்ம ஒன்றிய அரசுல யாருமே கண்டுக்கிறதே இல்லை. ஆனா வஉசி இந்த சுதந்திரத்துக்காக எவ்வளவு பாடுபட்டான்னு நமக்கு தெரியும். அது போல எண்ணிலடங்கா சுதந்திர தியாகிகள்லாம் நமக்கு இருக்காங்க. ஆகவே இங்க உள்ளவங்களை நம்ம இப்ப இது பண்ண போறோம். நம்மளுடைய வரலாறு, நம்மளுடைய பண்பாடு, நம்மளுடைய கலாச்சாரம் காக்கப்படணும். அதனால கல்விக் கொள்கையில எங்களுக்கு உரிமை கொடுங்கன்னு தான் கேட்டுட்டு இருக்காங்க, வேற ஒண்ணும் இல்ல.
மகளிர் உரிமை தொகையில தேர்தலுக்கு முன்ன ஏதாவது சர்ப்ரைஸ் அறிவிப்புகள் ஏதாவது இருக்குமா?
இல்ல, துணை முதலமைச்சர் அறிவிச்சிருக்காங்களங்க, விரைவிலே விடுபட்டவங்களுக்கு தகுதியுள்ள பெண்களுக்கு வழங்கப்படும் அறிவிச்சிருக்காங்க.
பூர்த்தி
அது நிச்சயம் செய்வாங்க.
அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் முதல் கோவை பாலியல் பலாத்காரம் வரை தொடர்ச்சியா திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. எதிர்கட்சி தலைவர் உள்ளிட்ட பிஜேபியில இருந்து தொடர்ச்சியா குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்களே, எப்படி பாக்குறீங்க? தமிழ்நாட்டுல பெண்கள் நடமாடுவதற்கான சூழ்நிலையே இல்லை அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க.
இல்ல, அது வந்து அவங்களுடைய முள், அதாவது தவறான குற்றச்சாட்டு. உண்மை நிலைமை அதுவல்ல. அஹ் நீங்க வந்து புள்ளியியல் விவரம் எடுத்தாலே வந்து இந்தியாவிலே பாதுகாப்பான நகரம் சென்னை, அதுக்கடுத்து கோயம்புத்தூர் தான். அந்த அளவுக்கு தான் நமக்கு புள்ளியியல் விவரம் ஸ்டா-, அது ஒன்றிய அரசு வழங்கிய புள்ளியியல் விவரமே சொல்லுது. ஆகவே அதிக அளவு வேலை பார்க்குற இடமும் தமிழ்நாடு தான். அதிக அளவு பெண்களுக்கு சொத்துரிமையிலிருந்து, ஆஹ் எல்லாம் ஒரு உரிமை, கல்வி உரிமை, சொத்து உரிமை கொடுக்கப்பட்டதும் தமிழ்நாடு தான். இன்னைக்கு எல்லா பெண்களும் வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இதை நான் எத்தனையோ தளத்துல எத்தனையோ முறை சொல்லிட்டேன். நம்ம வந்து காரணம் இப்பொழுது வந்து நான்காவது தூணாகிய பத்திரிகை மற்றும் இந்த மாதிரி தொலைத்தொடர் தொலைக்காட்சி அந்த அவருடைய வளர்ச்சி, நூக்கன் கார்னர்ல மூளை முடுக்குல நடக்கிற தவறுகளை கூட இன்னைக்கு வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றீங்க. நீங்க மக்களுக்கு தெரியப்படுத்துறீங்க, அரசுக்கு தெரியப்படுத்துறீங்க. உடனடியா உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அது ஒரு காரணம். அடுத்ததாக இன்னைக்கு பெண்கள் அவன் என்னைய பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்றதுக்கு யாரும் தயங்குறது கிடையாது. நான் இப்படி பாதிக்கப்பட்டுட்டேன், வேற எந்த பெண்ணும் பாதிக்கப்படக்கூடாது, அவனை மாட்டி விடணும் அப்படின்னு புகார் தர முன் வர்றாங்க. இந்த ரெண்டும் தான் நான் காரணமா சொல்வேன். பெண்கள் இப்ப எல்லா கல்வி அறிவு அதிகமா இருக்கு, படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, வெளியே வந்து அவங்களுக்கு வேலை செய்யறாங்க, அவருடைய பாதுகாப்பு கொடுப்பன்றதுக்கு அவங்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்குறோம். ஒண்ணு எட்டு ஒண்ணு நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, நீங்க எதுலையும் உங்களுடைய பெயர் கூட வெளியே வராதுன்னு சொல்றோம். ஆகவே இன்னைக்கு பெண்கள் தைரியமாக ஆஹ் புகார் தர முன் வர்றாங்க. அதுதான் யதார்த்தமான நிலை. எதிர்கட்சிகள் இதை யாரும் பாராட்ட மாட்டாங்க. அவங்க வந்து எது என்ன ஒரு வாய்ப்பு கிடைக்காது, நம்ம ஆளுங்கட்சியை குற்றம் சொல்லணும் அப்படின்னு இருக்கிறதுனால குற்றம் சொல்றாங்க. இதுதான் உண்மை அப்படின்றது நான் இங்க அழுத்தமாக கூற விரும்புகிறேன். ஏன்னா அந்த காலத்துல உங்களுக்கு தெரியுங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துட்டுனா கேலி பண்ணா கூட, இல்லைன்னா அதுக்கு குடும்பத்துக்குள்ள சண்டை வந்துட்டு கேலினா கூட ஊரை காலி பண்ணிடுவாங்க. நம்ம மானம் போச்சு ஐயோன்னு சொல்லிட்டு பிள்ளையும் கூப்பிட்டுட்டு வெளியூர் போயிடுவாங்கங்க. எல்லாத்துக்கும் தெரியும், இங்கெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும். அந்த நிலைமை இன்னைக்கு மாறி இருக்கு. தைரியமா புகார் சொல்லிட்டு அவங்க இன்னும் தைரியமா வேலை செய்யறாங்க, படிக்கிறாங்க. அதே இடத்துல பெண்கள் இருக்காங்கன்னா எந்த அளவுக்கு பெண்களுடைய நிலை உயர்ந்திருக்குன்றதை நம்ம அறிய முடியும்.
தேர்தல் நேரத்துல தொடர்ச்சியா அடுக்கடுக்கான அந்த மாதிரி விவகாரத்தை சொல்றாங்க, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த நாட்ல?
அவங்க அறியாமையில செய்யறாங்களா இல்ல வேணும்னே இதான் இந்த குற்றம் மட்டுமே சொல்ல முடியும், இந்த திராவிட மாடல் ஆட்சியை இந்த ஒரு குற்றம் மட்டும்தான் சொல்ல முடியும்னு சொல்றாங்க. ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி நம்ம ஒரு விளம்பரத்துல கேட்போம் பாருங்க, கரை நல்லதுன்னு, அதுபோல இவங்களுடைய அந்த அந்த புகாருடைய எண்ணிக்கை வர வர நம்மளுடைய துறையினுடைய பணியில் வெற்றி என்பதுதான் சமூக நலத்துறை நினைக்கிறது, ம மற்ற ம பெண்கள் அமைப்புன்னு நினைக்கிறது. புகார் தர முன் வர்றாங்களா, அவங்கள நாங்க மனதார பாராட்டுறோம், ஏம்மா நீ புகார் தர முன் வர்றேன்னு. அந்த அளவுக்கு ஒவ்வொரு பெண்ணையும் நீங்க புகார் தாங்க, இதை நினைச்சு நீங்க மனசுலேயே வந்து களங்கமா இருக்காதீங்க, வெளியே வாங்க, மற்ற பெண்களை நம்ம பாதுகாக்கணும் பார்க்கணுன்ற மாதிரி தான் நாங்க எல்லாத்துக்கும் விழிப்புணர்வு பண்ணி வர்றாங்க. ஆகவே விழிப்புணர்வில் நாங்கள் வெற்றி கண்டுள்ளோம்.
கூடுதல் காலி பணியிடங்கள் ஏதாவது அனௌன்ஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இப்போ படிப்படியா நடந்துட்டு இருக்குங்க. அப்பாயின்மெண்ட் முடிஞ்ச அப்புறம் அடுத்த கட்டமா நடைபெறும்.